அகத்தியமே சத்தியம், சத்தியமே கத்தியம். வணக்கம் நண்பர்களே, இது அஸ்ட்ரோ சுரேஷ். நம்ம ஒவ்வொரு நாளும் ஜோதிட துணுக்குகள் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் சில ஜோதிட விதிகளை பார்த்துட்ருக்கோம். அதன் அடிப்படையில் இன்றைக்கும் நம்ம சில ஜோதிட விதிகளை பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிறது என்னென்னா, யார் தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு முறையேனும் தன்னுடைய பொருளாதாரத்தை இழக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும், யார் இழப்பார் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது பணத்தையோ சொத்துக்களையோ இழக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு யாருக்கு இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். அதே மாதிரி எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் குறைவாகவே சம்பாதிக்கிறேன் அப்படிங்கிறதுக்கான ஒரு விதி, அதற்கான அவர்களுக்கான சூழல் எந்த மாதிரி அந்த ஜாதகத்தில் இருக்கும் அப்படிங்கிறத பற்றியும் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது பண இழப்பு மற்றும் பணம் குறைவாக சம்பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். சரி, இப்போது பணம் அப்படின்னாலே என்ன செய்ய போகிறோம்? ரெண்டாம் இடம், ரெண்டாம் அதிபதி, இதுதான் பணம், கையிருப்பு பணம், பணம் வரக்கூடிய வழிகள், இதைத்தான் நம்ம அந்த ரெண்டாம் பாவகம் சொல்லும். அப்போ அந்த ரெண்டாம் அதிபதி விரயத்தில் 12ஆம் பாவத்தில் இருக்கிறது. அதே மாதிரி இந்த 12ஆம் அதிபதி ரெண்டாம் பாவத்தில் இருக்கிறது. இப்படி இருந்தால் மட்டும் பத்தாதுங்க, கூட இன்னொரு விஷயமும் இருக்க வேண்டும். அப்போத்தான் கண்டிப்பாக பண இழப்பு வரும் அப்படின்னு சொல்ல முடியும். அதாவது ரெண்டாம் அதிபதி 12லேயோ 12ஆம் அதிபதி 2லேயோ இருந்து 6 8 12 அதிபதிகளோட 6 8 12 அதிபதிகளோட இல்லை பாதகாதிபதியோட சேர்ந்து இருந்தால், சரிங்களா, சேர்ந்து இருக்கணும். அல்லது இந்த அதிபதியினுடைய சாரமாவது வாங்கியிருக்கணும். சரிங்களா, 6 8 12 அதிபதியினுடைய சாரம் வாங்கியிருந்தால் கூட நம்ம இதை சொல்லலாம். ஸோ ரெண்டாம் அதிபதி 12லேருந்து 12ஆம் அதிபதி 2ல் ஏதாவது ஒன்று, 2ல் ஏதாவது ஒன்று இருந்து, சரிங்களா, சிலருக்கு ரெண்டாம் அதிபதி 12ல் இருக்கும், 12ஆம் அதிபதி 2ல் பரிவர்த்தனையாக கூட இருக்கும். ஸோ இப்போ இந்த மாதிரி இருந்துன்னா 6 8 12 அதிபதிகளோட தொடர்பு இவங்களுக்கு இருக்குது அப்படின்னா இவர்களுக்கு கண்டிப்பாக வாழ்க்கையில் ஏதாவது ஒரு முறையேனும் பணத்தினை இழப்பார்கள். ஏதாவது பிஸ்னஸ் செய்கிறேன்னு கூட கையை கடிச்சிக்கும், பணத்தை போட்டு கையை கடிச்சிட்டு நிற்பாங்க, என்ன பண்ணுறது போச்சே அப்படின்னு இருப்பாங்க. ரைட், இப்போது இன்னொரு விஷயம் சொல்லலாம். என்னென்னா, இந்த 2 12 12 2 இருந்து சந்திரன் குரு சுக்கிரன் இந்த மாதிரியான பண சம்பந்தப்பட்ட கிரகங்கள் லக்னத்துக்கு 6 8 12 மறைஞ்சு போயும் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். கண்டிப்பாக இவர்களுக்கு பொருளாதார தோல்வியானது கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி இவங்கெல்லாம் அதிகப்படியான பணத்தை போட்டு சொந்த தொழில் செய்கிறதெல்லாம் கூடவே கூடாது. பொதுவாக சந்திரன் 6 8 12 இருந்தாலே நீங்கள் சொந்த தொழில் செய்யக்கூடாது. அதோடு சேர்த்து குருவும் சுக்கிரனும் ஏதோ ஒரு விதத்தில் 6 8 12 அதிபதிகளுடைய தொடர்பு அவங்களுக்கு வந்துருச்சு, பாதகத்தோட தொடர்பு வந்துருச்சுன்னா அவங்க சொந்த தொழில் செய்யவே கூடாது அப்படின்னு எடுத்துக்கணும். சரி, வேறு இன்னொரு விதி என்னென்னா, சந்திரன் வந்து உங்களுக்கு திரிசூன்யத்தில் போய் உட்காந்துடுறாரு. சந்திரன் திரிசூன்யத்தில் இருக்குது, இல்லை குரு திரிசூன்யத்தில் இருக்கார். அப்போது அந்த மாதிரி ஒரு நிலைமையில் அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த திரிசூன்யம் அப்படிங்கிறது லக்னப்படி 6, 8, 12 வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ கண்டிப்பாக இவர்களுக்கு பொருளாதார இழப்பானது ஏற்படும் அப்படின்னு எடுத்துக்கலாம். சரிங்களா நண்பர்களே? நம்ம ஒவ்வொரு மாதமும் பிருகநந்தி நாடி என்ற ஜோதிட முறையினை, அதாவது ஜாதகத்தை பார்த்து பலன் சொல்லக்கூடிய எளிமையான முறையில் ஒரு பலன்களை சொல்லக்கூடிய ஒரு வகுப்பு நம்ம வாட்ஸ்அப் மூலமாக எடுத்துக்கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு மாதமும் புதிய பேட்ச் ஆரம்பித்து எடுத்துகிட்ருக்கோம். வருகின்ற 10ஆம் தேதியோ நெக்ஸ்ட் பேட்ச் ஆரம்பிக்க இருக்கின்றது. விருப்பமுடையவர்கள் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். நீங்களும் 4 மாதத்தில் ஜோதிடம் வாட்ஸ்அப் மூலமாக கற்றுக்கொள்ளலாம். மீண்டும் வேறொரு பதிவுடன் நாளைக்கு நான் உங்களை சந்திக்கின்றேன். அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். நன்றி நண்பர்களே.